ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். சுதந்திர தின வாழ்த்து தெரிவிக்கும் போது நல்ல அரசு அமைய வாழ்த்துக்கள் என்று கூறினார். இதுகுறித்து செய்தியாளர்கள் வினா எழுப்பியதற்கு தற்போதைய அரசை பற்றி நான் எதுவும் கூறவில்லை என்றும் அவர் பதிலளித்தார்.
இந்த அரசை பற்றி நான் சொல்லலை, இந்த அரசை பற்றி நான் சொல்லலை. புதுசாக தேர்ந்தெடுக்கிற அரசு நல்ல அரசாக இருக்கணும்னு சொல்கிறேன்.
ஐயா, பொது மாநாட்டில் வந்து மூத்த மகன் வந்து முதல் தீர்மானத்தை
நான் இப்போ நடக்கிற அரசை பற்றி நான் எதுவுமே சொல்லலை, புரியுதா? ஆமாம்.
வட மாநிலங்களில் ஏற்கனவே உள்ள திட்டம் தற்போது தாமதமாக தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகம் முழுவதும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதிக்கு பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது மக்கள் ரேஷன் கடைகளிலேயே காத்திருக்கின்றனர், இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என அப்பொழுதே விஜயகாந்த் கூறினார். அதனை கேட்டு டெல்லி மற்றும் வட மாநிலங்களில் ஏற்கனவே இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது, தமிழகத்தில் தாமதமாக தான் இந்த திட்டம் வந்துள்ளது என அவர் குற்றம் சாட்டினார். தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு அறிவித்துள்ள நலத்திட்டங்களை வரவேற்பதாக MP Thirumavalavan தெரிவித்துள்ளார். ஆனால் பணி நிரந்தரத்தையே தான் வலியுறுத்துவதாக தெரிவித்த அவர், திருநெல்வேலி மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் ஆளுநரிடம் பட்டம் வாங்க மாணவி மறுத்த நிகழ்வு ஏற்புடையது அல்ல என கூறினார். மேலும் சட்டப்பேரவையில் சபை நாகரிகத்தை மதிக்காமல் ஆளுநர் வெளியேறியதை மேற்கோடிட்டு பேசிய MP Thirumavalavan, ஆளுநருக்கும் சபை நாகரிகம் தேவை என்பதை குறிப்பிட்டார். தமிழர்களின் உணர்வுகளை ஆளுநர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவரது தேநீர் விருந்தை தான் புறக்கணிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்களை கைது செய்யும் பொழுது காணாமல் போன சட்டக்கல்லூரி மாணவர் குறித்து உடனடியாக விசாரிக்க வேண்டும் என வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கோரிக்கையை மனுவாக சமர்ப்பிக்குமாறு அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தது. முன்னர் இரவோடு இரவாக அப்புறப்படுத்தப்பட்ட தூய்மை பணியாளர்கள் தங்கள் போராட்டம் நடத்த மாற்று இடம் ஒதுக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த விவகாரத்தில் எந்த மனுவும் இல்லாமல் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என தலைமை நீதிபதி அமர்வு மறுத்துவிட்டது.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.